Hi friends, this is Karthika from Sri Sai Monis TNPSC Academy. இப்போ நம்ம சேனலில் வந்து டெய்லி தினம் ஒரு திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த திருக்குறளில் வர்ற இந்த 25 அதிகாரமே நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடியது தான். ஓகேவா? அது டெய்லி ஒரு திருக்குறள், அதற்கான பொருளும் சேர்த்து தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரியா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மூணாவது திருக்குறள். ஓகேவா? மூணாவது திருக்குறள் அன்புடைமை, அதிகாரம் 8ல் மூணாவது திருக்குறள், அதற்கான பொருளும். ஓகேவா? சரி, ஓகே, பாருங்கள். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அதாவது பொருள் பாருங்கள் ஃபஸ்ட்டு, அடுத்து நான் அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உடலும் உயிரும் இணைந்து இருப்பது போல அன்பும் செயலும் இணைந்து இருப்பதே உயர்ந்த பொருத்தமாகும். அதாவது உடலும் உயிரும் எப்படி இணைஞ்சிருக்கோ அதே மாதிரி நம்மளோட செயலும் அன்பும், அதாவது ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அன்போடையும் பாசத்தோடையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி பொருத்தமாக இருக்கணும். உடலும் உயிரும் இணைந்து இருக்கிற மாதிரி நம்ம செய்கிற செயலும் நம்ம அன்போடு செய்யணும். அந்த செயலை வந்து எப்படி செய்யணும்? அன்போடு செய்யணும். அது வந்துட்டு இணைந்து இருக்கிறதான் பொருத்தமான அன்பாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு தடவை பாருங்கள். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. பொருள் வந்துட்டு உடலும் உயிரும் இணைந்து இருப்பது போல அன்பும் செயலும் இணைந்து இருப்பதே உயர்ந்த பொருத்தமாகும். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நம்ம எப்படி இருக்கணுமா? அன்பும் செயலும் சேர்ந்து ஒரே பொருத்தமாக நம்ம செய்யணும். ஒரு செயலை வந்துட்டு கோவமாக செய்கிறதுனாலையோ அது வந்துட்டு என்ன ஆகாது, உடல் உயிர் மாதிரி இருக்காது. செய்கிற செயலை அன்போடு செஞ்சோம் அப்படின்னா அது அவங்க இப்போ செய்ய அந்த உதவியை பெறுறவங்களுக்கும் எப்படி இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லாமல் நம்ம ஒரு செயலை வந்துட்டு கோவமாவோ இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அந்த செயலுக்கான பலனே கிடையாது. ஓகேவா? ஸோ அதுதான் இந்த குறள் வந்து சொல்கிறாங்க. ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அன்போடு செய்யணும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறாங்க. ஓகேவா? இதே மாதிரி நாளைக்கு வந்துட்டு அடுத்த அதிகாரம் 8ல் அன்புடைமையில் 4வது திருக்குறள், அதுக்கான பொருளும் கொடுக்குறோம். ஓகேவா? இது வரைக்கும் 3 திருக்குறள் பார்த்துருக்கோம். ஓகேவா? இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண, அது ஷேர் பண்ணுறவங்க ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, thank you.